இந்த அற்புதமான அரங்கத்தில் நம்முடைய தென்னிந்திய பார்வர்டு பிளாக் இந்த மண்டல மாநாட்டிலே மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிற இணைந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர்களுக்கு என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் மிக முக்கியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு பிபி தன்னுடைய மக்கள் பணியை ஆரம்பித்து அதன் பிறகு விஸ்வ இந்து பரிஷத்துல அதன் பிறகு இந்து முன்னணி தொடர்ந்து நம்முடைய தேசிய சித்தாந்தத்தில் பயணம் செய்து இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தென்னிந்திய பார்வர்டு பிளாக் என்கின்ற அற்புதமான ஒரு கட்சியை நிறுவி அதனுடைய தலைவராக இருந்து குறிப்பாக இந்த பகுதியிலே தேசியத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு முதுகெலும்பாக தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் திருமாறன் அவர்களே மேடையில் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான மாநாட்டிற்கு முன்னிலை வைக்கக்கூடிய தென்னிந்திய பார்வர்டு பிளாக்கினுடைய மாநில தலைவர் அண்ணன் வசந்தம் ஃபரூக் அவர்களே வரவேற்புரை நல்கிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய அண்ணன் ராஜேஷ் அவர்களே ஆசியுரை வழங்கிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய சுவாமி ஸ்ரீ நாகசக்தி பாபுஜி அவர்களே என்னோடு இந்த விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் தேவநாதன் யாதவ் அவர்களே இந்து மக்கள் கட்சியினுடைய நிறுவனத் தலைவர் அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்களே தேசிய செட்டியார்கள் பேரவையினுடைய நிறுவனத் தலைவர் ஜெகநாத் மிஸ்ரா அவர்களே புரட்சித் தலைவர் கட்சியினுடைய நிறுவனத் தலைவர் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களே தென்னாடு மக்கள் கட்சியினுடைய நிறுவனத் தலைவர் கணேஷ் தேவரையா அவர்களே ஜனநாயக மக்கள் ராஜ்ய கட்சியினுடைய நிறுவன தலைவர் குணசேகரன் நாயுடு அவர்களே விருளார் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் அண்ண சரவணம் அவர்களே இந்து மகாசபையினுடைய நிறுவனத் தலைவர் கோடம்பாக்கம் ஸ்ரீ அவர்களே அகில உலக வெள்ளாளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் ஆறுமுகம் பிள்ளை அவர்களே வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவி சகோதரி அன்னலட்சுமி சக்கீலா கணேசன் அவர்களே மல்லர் சேனையினுடைய நிறுவன தலைவர் சோலை பழனிவேன் அவர்களே என்னோடு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொதுச்செயலாளர் செயலாளர் அண்ணன் திருமாறன் அவர்களோடு இணைப்பெரிய சகோதரராக அரசியல் பயணத்தில் இருக்கக்கூடிய அருமையண்ணன் ராம ஸ்ரீனிவாசன் அவர்களே மேடையின் மீது இருக்கக்கூடிய என்னோடு வந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் அமர் பிரசாத் ரெட்டி அவர்களே மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவர்களே பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த பகுதியினுடைய பெருங்கோட்ட பொறுப்பாளர் கதறி நரசிங்க பெருமாள் அவர்களே மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் மகா சுசீந்திரம் அவர்களே நம்முடைய தலைவர்களே தொண்டர்களே மிக முக்கியமான தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய முன்னெருக்கையில் அமர்ந்திருக்கக்கூடிய எல்லா முக்கியமான தலைவர்களே தொண்டர்களே உங்களுக்கு என்னுடைய மாலை வணக்கத்தை நான் உருவாக்கி கொள்கின்றேன் சகோதர சகோதரிகளை இன்று நம்முடைய என் மண் என் மக்கள் யாத்திரை நான்கு தொகுதியிலே என்று காலையிலே செய்யூர் பகுதியிலே அந்த பகுதியில் மதுராந்தகம் அந்த பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது ஐயா இருந்தும் இந்த மாநாட்டிற்கு வர வேண்டும் வந்துவிட்டு உடனடியாக சென்னைக்கு திரும்ப வேண்டும் என்கின்ற ஒரு அவசரமான நிலைமையில் அந்த மாநாட்டுக்கு வந்திருக்கின்ற காரணம் என்னன்னாங்க நாங்கள் நம்முடைய யாத்திரை ஆரம்பித்த முதல் நாள் ராமேஸ்வரத்திலிருந்து தொடர்ச்சியாக இன்னைக்கும் வரைக்கும் ஒரு கட்சியினுடைய தொண்டர்கள் நம்மோடு தொடர்ச்சியாக வந்திருக்கின்றார்கள் என்றால் தென்னிந்திய பார்வர்டு பிளாக்கினுடைய கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லா இடத்திலும் மலையில குளிரில பணியில எல்லா இடத்திலும் தொண்டர்கள் நம்மோடு நின்றிருக்கின்றார்கள் குறிப்பாக நம்முடைய அருமையண்ணன் திருமாறன் அவர்கள் எங்கேயெல்லாம் அவரால் வர முடியுமோ வந்து ஆக்கமும் ஊக்கமும் இந்த யாத்திரை கொடுத்திருக்கின்றார்கள் அதற்கு நன்றி கடன் செலுத்த வேண்டிய கடன் எனக்கு இருக்கு நன்றி கடன் செலுத்துவதற்காக இந்த மண்டல மாநாட்டிற்கு நான் வந்திருக்கின்ற சகோதர சகோதரர் உங்களுடைய உழைப்பை எல்லாம் கொடுத்து பட்டி தொட்டியிலிருந்து மிகப்பெரிய அளவில் ஒரு எழுச்சியை தமிழகத்திலே நீங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள் ஐயா இன்னைக்கு மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களைப் பற்றி நம்முடைய ப்ரொஃபஸர் ராம சீனிவாசன் ஐயா அவர்கள் எனக்கு பிறகு இன்னும் ரொம்ப பெரிதாக பேச போறார் இருந்தும் இந்த தலைவர்களை பற்றி ஒரே வாக்கியத்தில் நான் சொல்ல வேண்டும் என்றால் நாளைய தமிழகத்தினுடைய தலைவர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள் ஐயா அந்த பழைய அரசியல்லாம் முடிஞ்சு போச்சு இந்த பழைய அரசியல்லாம் முடிஞ்சு போச்சு ஆண்ட கட்சி ஆளுகின்ற கட்சி அதெல்லாம் கப்பல் ஏறிடுச்சிங்க ஐயா இரண்டாயிரத்து இருபத்தி இருந்து ஒரு புது அரசியல் ஆரம்பிக்க போகிறது எந்தெந்த சமூகத்திற்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த சமூகத்தினுடைய தலைவர்கள் மேடையின் மேல் அமர்ந்திருக்கின்றார் அவங்க ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் இதெல்லாம் பிடிக்கும் இது எல்லையுமே பிடிக்காம ஒரு புதிதாக ஒரு அரசியல் மாற்றம் வேண்டும் என்று விரும்பக்கூடிய தலைவர்கள் மேடையில் இருக்கின்றார் மிகப்பெரிய அடையாளமும் அங்கீகாரமும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உறுதியாக கிடைக்கும் என்று நம்பக்கூடிய மனிதன் நான் காரணம் அரசியல் மாற வேண்டும் இது போன்ற தலைவர்கள் எல்லாம் மக்கள் பிரதிநிதிகளாக தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டி எல்லாம் வரும் பொழுது அரசியல் உண்மையாலுமே மக்களுக்கான அரசியலாக மாறும் அதற்காக மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள் தொடர்ந்து ஒரு மாற்று அரசியலுக்காக உங்களை நீங்கள் அர்ப்பணிக்க வேண்டும் என்கின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் வைக்கிறேன் ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் அதே அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி கடவுளாக மாறியவர் நம்முடைய பசுமன் முத்துராமலிங்க தேவரையன் அவரை போன்ற ஒரு மகான் இந்திய அரசியல் இருந்தது கிடையாது இனி இருக்க போவது இல்லை அது ஒரே ஒரு மனிதன் ஒரே ஒரு முறை வந்தவர் எந்த ஒரு அரசியல்வாதியும் கூட கடவுள் மகான் என்று சொல்வதற்கு நிறைய பேருக்கு அருகதை தகுதி இல்லைங்க அவங்களே போஸ்டர் போட்டுக்கலாம் தொண்டர்களை வைத்து சொல்ல வைக்கலாம் அது வேறு ஆனா உண்மையால் ஒரு மனிதன் என்று கடவுளாக மாறி இருக்கின்றார் மகானாக இருக்கின்றார் அவருடைய வாழ்க்கையினுடைய கொள்கையெல்லாம் நாம் பின்பற்ற வேண்டும் என்று தமிழக மண்ணிலே ஒரு அரசியல்வாதி பிறந்திருக்கின்றார் என்றால் என்னை பொறுத்தவரை என்னுடைய முதல் மனிதனாக முதல் கடவுளாக இருப்பது பசுமன் முத்துராமலிங்க தேவரையா தொடர்ச்சியாக எல்லா இடத்திலும் கூட முத்துராமலிங்க தேவரையாவை பற்றி உணர்ச்சிகரமாக தைரியமாக அதனால் அரசியல்ல எனக்கு பிரச்சனை வந்தாலும் கூட அதை பற்றி கவலைப்படாமல் தொடர்ந்து நான் பேசிக் காரணம் உண்மையை பேசும் பொழுது அரசியலை கணக்கு வழக்கு பார்க்க கூடாது என்று சொல்வார் எனக்கு அரசியல் எப்படி மாறி வச்சுதாங்க ஐயா ஒரு வார்த்தை சொன்னா கூட கணக்கு வழக்கு பார்ப்பாங்க இவரை பத்தி சொன்னா எத்தனை ஓட்டு பிளஸ் ஆகும் இவரை பத்தி சொன்னா எத்தனை ஓட்டு மைனஸ் ஆகும் அப்படித்தான் இன்னைக்கு தமிழகத்திலே அரசியல் களத்துல ஒரு ஒரு தலைவரும் திம்பத்தை வைத்து கட்டமைக்கப்படுகின்றார் அதையெல்லாம் உடைத்து ஒரு தனிப்பெரும் ஆளுமையாக இன்னைக்கு ஒருத்தர் நம்ம எடுத்து சொல்ல முடியும் ஒரு இளைஞர் சக்திக்கு உந்துகோலாக ஒரு தலைவரை காட்ட முடியும் என்றால் அது பசுமன் முத்துராமலிங்க தேவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்குல இருந்து தொடர்ச்சியா நீங்க பாருங்க குற்ற பரம்பரை சட்டத்திற்கு எதிராக பேசிய இந்திய அளவில் முதல் தலைவர் அவர் மட்டும்தான் அதிகமாக பேசுகின்றார் என்பதற்காக ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல அவருக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டு அவர் பேசக்கூடாது என்று சொன்ன பொழுது கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு நடைபெற்ற தேர்தலில் பேசாமைங்க ஐயா வாய்ப்பூட்டு சட்டம் போடப்பட்ட பேசாம அந்த தேர்தலில் ஜஸ்டிஸ் கட்சியை ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியில் தோற்கடித்தார் எவ்வளவு பெரிய ஒரு திறமை இருக்கணும் வாய்ப்பூட்டு சட்டம் போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ஜஸ்டிஸ் கட்சி அன்னைக்கு அந்த வேட்பாளரை ராமநாதபுரத்தில் தோற்கடித்தார் எனக்கு முன்பு பேசிய அண்ணன் தேவநாதன் யாதவன் அவர்கள் சொன்னாங்க இந்தியாவில் சில தலைவர்கள் மட்டும்தான் ஒரே நேரத்தில் பாராளுமன்றத்தில் வெற்றி பெறுவாங்க சட்டமன்றத்தில் வெற்றி பெறுவாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு சுதந்திர இந்தியாவுடைய முதல் தேர்தல் ஒரே நேரத்தில் அருப்புக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதி முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதி இரண்டையும் ஐயா ஜெயித்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு சுதந்திர இந்தியாவுடைய இரண்டாவது தேர்தல் ஒரே நேரத்தில் ஸ்ரீவல்லிபுத்தூர் நாடாளுமன்ற தொகுதி முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதி இரண்டையும் ஜெயித்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு அருப்புக்கோட்டை பாராளுமன்ற தொகுதியில் ஜெயித்தாங்க சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் அன்னைக்கு இருந்த ஜஸ்டிஸ் கட்சியாக இருக்கலாம் அதன் பிறகு காங்கிரஸ் கட்சியாக இருக்கலாம் அதன் பிறகு திராவிட கட்சிகளாக இருக்கலாம் அனைவருக்கும் சிம்ம சொப்பனமாக இந்த மூன்று கட்சிகளுக்கும் ஒரு தலைவர் தமிழக மண்ணில் இருந்தார் என்றால் அது முத்துராமலிங்க தேவரையா மட்டும்தான் முத்துராமலிங்க தேவரையா மறுபடியும் தேவைப்படுறார் எப்ப தேவைப்படுறாரோ இல்லையவங்க இன்னைக்கு தேவைப்படுறார் இன்னைக்கு முத்துராமலிங்க தேவரையா தேவைப்படுறார் இந்த மண்ணில் ஜாதியை வைத்து ஒரு பக்கம் அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது குடும்ப ஆட்சி ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது அடாவடித்தனமான அரசியல் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது பணத்தை வைத்து ஜனநாயகத்தை படுகொலையிலே தள்ள முடியும் என்பதை தமிழகத்திலே அரசியல்வாதிகள் தொடர்ந்து காட்டிக் இந்த இருக்கக்கூடிய ஒரே ஒரு மருந்து மட்டும்தான் இந்த நான்கு தவறுகளுக்கும் இருக்கக்கூடியது எப்ப ஒரு இன்னைக்கு இருக்கா ஆனா இன்னைக்கு முத்துராமலிங்க ஐயா வடிவில் ஒரு தலைவர் நமக்கு கிடைத்திருக்கின்றார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிக முக்கியமான தேர்தல் யார் எப்படி முத்துராமலிங்க ஐயா அவர்கள் நம்முடைய ஆன்மீகமும் நம்முடைய தேசியமும் இரண்டு கண்கள் என்று சொன்னார்களோ அதே வழக்கில் அதே பாதையிலே பயணிக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எப்படி முத்துராமலிங்க தேவர் அவர்கள் சனாதன தர்மத்தை பற்றி யார் தவறாக பேசினாலும் கூட வெகுண்டெழுந்து நிற்பாரோ அதே போல சனாதன தர்மத்தை காக்கக்கூடிய அற்புதமான மனிதராக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எப்படி நேர்மையான ஒரு அற்புதமான அரசியலை கொடுக்க முடியும் என்று முத்துராமலிங்க தேவரையா நமக்கு காண்பித்து கொடுத்தாரோ அதே போல ஒரு அற்புதமான அரசியலை கடந்த பத்தாண்டு காலமாக பாரதத்தினுடைய பிரதமராக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காட்டிக் கொண்டிருக்கின்றார் இரண்டு பேருத்தினுடைய வாழ்க்கை குறிப்பை படித்தால் ஐயா மிக தெளிவாக தெரியும் இருவரும் அச்ச அசலாக ஒரே பாதையிலே பயணிக்கக்கூடிய அரசியல்வாதி எல்லாவற்றையும் தாண்டி இன்னொரு கம்பீரத்தை பாருங்க முத்துராமலிங்க தேவரையா ஒரே ஒரு கடவுள் அவர் ஏற்றுக்கிட்டாருனா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இன்னைக்கு மறைக்கப்பட்ட மறுக்கடிக்கப்பட்ட நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஐயாவை இந்தியாவில் மறுபடியும் பட்டி தொட்டி எல்லாம் ஒரு தலைவர் எடுத்து செல்கின்றார் என்றால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒற்றுமை பாருங்க இரண்டு பேருக்கு எவ்வளவு ஒற்றுமை பாருங்க அப்ப திமுக முத்துராமலிங்க தேவரையாவை தவறாக பேசுவதாயே ஒரு புழைப்பாக திமுக தலைவர்கள் வச்சிருப்பாங்க இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மிக மோசமாக முத்துராமலிங்க தேவரையாவை பற்றி பேசுவாங்க சமீபத்தில் நாம நம்முடைய தென் தமிழகத்தில் யாத்திரை நடந்த பொழுது கூட சில திமுக தலைவர்களுக்கு நான் பதிலடி கொடுத்தேன் யாராவது திமுக ஒருத்தர் முத்துராமலிங்க தேவரையாவை போல் தன்னுடைய வாழ்நாளினுடைய கடைசி பகுதியில் தன்னுடைய சொத்தை பதினாறு பாகமாக பிரித்து அதை தன்னுடைய அற்புதமான நண்பர்களுக்கு தன் கூட இருக்கக்கூடிய கொடுத்து அந்த சொத்தை வந்து கல்விக்கும் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும் என்கின்ற கட்டளையிட்டு அவர் காண்பித்துக் கொடுத்த அந்த பதினாறு சகோதர சகோதரிகளும் அதே போல் தங்களுடைய வாழ்க்கை வாழ்ந்து தன்னுடைய முழு சொத்தையும் இறைவனாக மாறிய பிறகு கூட மக்களுக்காக ஒரு தலைவர் அர்ப்பணித்திருக்கின்றார் என்றால் அது முத்துராமலிங்க தேவரையர் ஆனா திமுக காரங்க சொத்தை அபகரிக்காக திமுக தலைவர்கள் பிறந்திருக்கின்றார்கள் அடுத்தனுடைய சொத்தை எப்படி அபகரிக்கலாம் என்று யோசித்து அதற்காக பிறந்தவர்கள் திமுக தலைவர் ஆனால் பல இடத்துல மிக கடுமையாக நான் பேசியிருக்கின்றேன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய கால் நெகத்தினுடைய தூசிக்கு திமுகவின ஒரு தலைவர் கூட சமம் கிடையாது கால் நெகத்தில் இருக்கக்கூடிய தூசி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அரசியல் போயிட்டு இருக்கு இதெல்லாம் மாற்றுவதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் முதன் முதலாக தமிழகத்தில் இந்த பெரும் எழுச்சியை நாம் பார்க்கின்றோம் இன்னும் தேர்தல் அறிவிக்கப்படவில்லை மார்ச் ரெண்டாவது வாரம் மூணாவது வாரம் எப்போ வேணாலும் அறிவிக்கலாம் ஐயா ஆனால் எழுச்சியை பட்டியலுக்கு எல்லாம் பார்க்கின்றோம் குறிப்பாக தென் தமிழகத்தில் இது போன்ற ஒரு எழுச்சி ஏற்படும் என்று யாரும் நம்பியது கிடையாது கன்னியாகுமரியிலிருந்து தென்காசியிலிருந்து திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடியிலிருந்து எங்கே சென்றாலும் கூட மக்கள் சொல்லுகின்ற ஒரே வார்த்தை மோடி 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 ஐயா இன்னைக்கு நான் சொல்றேன் நீங்க குறிச்சு வச்சுக்கங்க தேர்தல் முடிந்த பிறகு என்னை கேளுங்க நானும் எங்கே போக போவது கிடையாது நீங்களும் எங்கே போக போவது கிடையாது தேர்தல் முடிந்த பிறகு வாக்குப்பட்டு என்னும் பொழுது நான் சொல்லுகின்றேன் தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியினுடைய எம்பி இருக்க மாட்டார் இன்னைக்கு நான் சொல்றேங்க ஐயா குறிச்சு வச்சேன் நான் எங்கேயும் என்னுடைய வார்த்தை நான் சும்மா அப்படியே போட்டுட்டு போற ஆள் கிடையாதுங்கய்யா அரசியல் களத்தை நன்றா நன்றாக ஆராய்ந்து கூறுகின்றேன் தென் தமிழகம் எந்த அளவுக்கு மாறி இருக்கிறது என்று சொல்லுகின்றேன் தென் தமிழகம் இத்தனை காலமாக வளர்ச்சி பாதையில இல்லாம வெறும் ஜாதி அரசியலை வைத்து குடும்ப அரசியலை வைத்து பண அரசியலை வைத்து மக்களை பிணைய கைதிகளாக வைத்திருந்தார்கள் இந்த முறையை நான் சொல்றேங்க ஐயா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் மதுரைக்கு கீழே இருந்து திராவிட கட்சிகளாக இருக்கட்டும் கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பெறப்போவது கிடையாது நான் சொல்வதை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் வாக்குப்பெட்டு எண்ணும் பொழுது நாம் பேசுவேன் களம் தயாரா இருக்குதுங்க இரண்டு நாட்களுக்கு முன்பு சங்கரன் கோவில் இரண்டு நாட்களுக்கு முன்பு விட்டு போன சங்கரன் கோவில் தொகுதிக்காக அங்கே சென்று விட்டு மறுபடியும் வந்தங்கய்யா நேரமாக இருந்தாலும் கூட மக்களுடைய எழுச்சியை என் கண்ணால் பார்க்க முடியும் ஏன்னா மக்களுக்கு இன்னைக்கு வேலை வாய்ப்பு வேண்டும் மக்களுக்கு வளர்ச்சி வேணும் மக்கள் தென் தமிழகத்திலிருந்து இந்தியாவில் எந்த பகுதிக்கும் வேலை செய்வதற்கு தயாராக இல்லை மிக முக்கியமாக இளைஞர்களுக்கு அவருடைய சொந்த ஊரில் வேலை வாய்ப்பு வேண்டும் அதையெல்லாம் தாண்டிங்கய்யா விவசாயம் மறுபடியும் வளம் பெற வேண்டும் என்று தென் தமிழகம் நினைக்கிறோம் நீர் மேலாண்மை யாரோ ஒருத்தர் கொண்டு வரணும் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை போல ஒரு நீர் மேலாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அரசு வேண்டுமென்று இந்த நான்கு இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் பெண் தமிழகத்தினுடைய அரசியல் களத்தை தீர்மானிக்க இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய போதைப் பொருளை ஒரு கும்பல் டெல்லி போலீஸ் புடிச்சா இரண்டாயிரம் கோடி ரூபாய் இருக்கக்கூடிய போதைப் பொருளை இந்த போதை பொருளுடைய மூளை யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் ஜாஃபர் சாதிக் ஒருத்தர் மூளை இன்னொருத்தர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மத்திய சென்னை மண்டல துணை செயலாளர் முகமது சலீம் மைதின் ரெண்டு பேர் மூளை டெல்லி போலீஸ் சொல்றாங்க கடந்த மூன்று ஆண்டுகளில் மூன்றாயிரத்தி ஐநூறு கிலோ போதைப் பொருட்களை நாற்பத்தி ஐந்து முறை இவர்கள் வெளிநாடுக்கு அனுப்பி இருக்கலாம் பல ஆயிரம் கோடி ரூபாய் பணம் போதைப் பொருள் மூலமாக இந்த கும்பல் இருக்கலாம் ஒரு பக்கம் தாய்மார்கள் நீங்க கதறி அண்ணே தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எங்கே பார்த்தாலும் கூட போதைப் பொருள் தண்ணி கிடைக்குதோ கடையில் அரிசி கிடைக்குதோ தெரியாது ஆனால் சந்து கடைக்கு போனால் கஞ்சா கிடைக்குதுங்கிற அளவுக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு தாய்மார்கள் பேச ஆரம்பித்திருக்கின்றன நமக்கு ஆட்சியில் எப்படியா திடீர்னு இவ்வளவு போதைப் பொருள் தமிழ்நாட்டுக்குள்ள எட்டி பார்க்குது இன்னைக்கு தெரியுது திமுகவனுடைய பொறுப்பில் இருக்கிறவங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவரோடு புகைப்படம் எடுக்கிறவங்க இந்த முக்கிய குற்றவாளியாக இருக்கக்கூடிய ஜாஃபர் சாதிக்கு ஒரு சினிமா தயாரிப்பாளர் அவர் தயாரிக்கக்கூடிய படத்தினுடைய பாடலை யார் ரிலீஸ் பண்றாங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மனைவி அவங்க அந்த பாடல் ரிலீஸ் பண்ணுறாங்க அது மட்டும் இல்லை இவர் தயாரிக்கக்கூடிய படங்கள் உதயநிதி ஸ்டாலின் எல்லோருக்குமே நெருங்கிய தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் இதெல்லாம் தாண்டிங்க ஐயா தமிழ்நாடு டிஜிபி கையில் ஒரு அவார்டு வேறு வாங்கியிருக்காரு இந்த மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல சம்பந்தம் இருக்கக்கூடிய முக்கிய குற்றவாளி எப்படிங்க போதை ஒழியும் எப்படி இங்க குழந்தைகள் நிம்மதியா இருப்பாங்க எப்படி கஞ்சா இல்லாத தமிழகத்தை எப்படி நம்முடைய வாழ்நாளிலே உருவாக்க முடியும் ஆனால் நீங்கள் யோசித்துப் பாருங்கள் இன்னைக்கு திமுக விடுதலை சிறுத்தைகளை கொள்கை கூட்டணி என்று சொல்வதை விட கடத்தல் கூட்டணி என்கின்ற வார்த்தை தான் அவர்களுக்கு பொருத்தமாக இருக்கும் அதனால் நீங்க எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க சட்டம் ஒழுங்கு அதல பாதாளத்தில் இருக்கு வளர்ச்சி இல்லவே இல்லை கோபாலபுரத்தில் மட்டும்தான் வளர்ச்சி என்னை பொறுத்த வரைக்கும் அதுவும் வீக்கம் கையா ரெண்டாயிரத்து இருபத்திலான அந்த கோபாலபுரத்தை கட்டி வெட்டி எடுத்து வெட்டி எடுத்துடலாம் அது வீக்கம் அது வளர்ச்சி இல்லைங்க ஒரு குடும்பத்தினுடைய மகனும் மருமகனும் வளர வேண்டும் என்பதற்காக கோபாலபுரம் வீங்கி கொண்டிருக்கிறது தமிழகத்தில் வளர்ச்சி எங்கே இல்லைங்க ஐயா நீர் மேலாண்மை தண்ணி பிரச்சனை விவசாயம் கீழே எல்லாம் பாருங்க எல்லா துறைகளிலும் தமிழகம் இன்னைக்கு அதல பாதாளத்தில் போயிட்டு இருக்கு அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு கஞ்சா கடத்தல் கூடிய கும்பல் அதனால் சகோதர சகோதரிகளை நாம் தெளிவாக இருக்க வேண்டும் இந்தியாவுடைய சரித்திரத்தில் முதன் முதலாக ஒரு பாராளுமன்ற தேர்தல் நடத்தப்படும் பொழுது இந்த பாராளுமன்ற தேர்தல் நடத்தப்படுவதற்கு முன்பாகவே வெற்றியாளர் யார் என்று தீர்மானித்து தேர்தல் நடக்கிறது இல்லைங்களா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நமக்கு உறுதியாக தெரியும் மோடி ஐயா தான் வரப்போறாரு ஆனா நமக்கு என்ன தெரியாது நாங்க ஐயா நானூறு எம்பிக்களோடு வரப்போகின்றார்களா நானூத்தி ஐம்பது எம்பிக்களோடு வரப்போகின்றார்களா என்பது மட்டும்தான் நமக்கு தெரியாது அப்படிப்பட்ட ஒரு உறுதியான பாராளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்கு அதனால் சகோதர சகோதரிகளே உங்கள் முன்னால் அற்புதமான தலைவர்களை எல்லாவற்றையும் தாண்டி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கேரண்டி அவருடைய சொல் அவருடைய உறுதி அவருடைய நம்பகத்தன்மை இவங்க கொடுக்கிற எல்லா அறிக்கையும் தாண்டி பிரதமர் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார் அவங்க கொடுக்கிற அறிக்கையெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினொன்றுல திமுக தேர்தல் அறிக்கை ஐநூத்தி பதினொன்னு இங்க மேடையில் பெரிய தலைவர்கள் இருக்கிறாங்க யாருக்காவது நேரம் இருந்ததுன்னா பத்திரிகை நண்பர்கள் இருக்கிறீங்க திமுகவுடைய தேர்தல் அறிக்கை ஒன்னொன்னா நீங்க ஒரு பென்சில் எடுத்து அப்படி அப்படி அடிச்சு பாருங்க ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியில முழுமையாக இருபது தேர்தல் வாக்குறுதியை திராவிட முன்னேற்றக் கழகம் நிறைவேற்றவில்லை இன்னைக்கு ஆட்சிக்கு வந்து முப்பத்தி மூன்று மாத காலம் கிட்டத்தட்ட பாதி ஆட்சி முடிஞ்சிருக்கு அப்ப நீங்க கேட்கலாமே அப்ப பிஜேபி பத்தி சொல்லுங்கண்ணே இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை கொடுத்தோம் உண்மைதான் தேர்தல் அறிக்கையிலே மக்களுக்கு நாம் அறிவித்து இருக்கக்கூடிய திட்டங்கள் திட்டங்கள் நம்முடைய தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டிருந்தோம் ஐயா மாநில தலைவராக கேமரா முன்னாடி உங்களிடம் நான் சொல்லக்கூடிய முற்றிலும் உண்மை என்னவென்றால் இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு தேர்தல் வாக்குறுதியும் நிறைவேற்றிவிட்டு நாளை மறுநாள் மோடி அவர்கள் பல இடத்துக்கு வர்றாங்க அவருடைய முதல் அரசியல் பேச்சு நாளை மறுநாள் நீங்கள் கேட்க இருக்கின்றீர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு யாருக்காவது சந்தேகம் இருக்கு நாங்க ஐயா இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை எடுத்து படித்து பாருங்கள் இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்தையும் நிறைவேற்றி விட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் தமிழக மக்களுடைய வாக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வேண்டும் என்று தைரியமாக உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம் இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க சொல்றாங்க நான் காலையில் கேட்டேங்க ஐயா மதுரா தகத்தில் கேட்டம்மா யாருமா அதிகமாக பொய் சொல்றது ஒரு தாய்மார் இருந்தாங்க ஸ்டாலின் ஐயா அதிகமாக பொய் சொல்றாங்களா உதயநிதி ஐயா அதிகமாக பொய் சொல்றாங்க நீ கேட்ட கேள்வியை தப்புனே அந்த குடும்பமே பொய் சொல்றேன் பிரித்து கேட்கலாம் அதுபோல் என்று போற்றி போட்டுக்கொண்டு இருவரும் பொய் சொல்லுகின்றார் முதலமைச்சருடைய பொய் ஐநூற்றி பதினோரு தேர்தல் வாக்குறுதியும் நிறைவேற்ற விட்டோம் ஐயா மோடி ஐயா எப்போ சொன்னாருங்களாங்க ஐயா நாங்கள் ஆட்சி அமைத்து இரண்டாயிரத்தி ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் டீசல் வரைய குறைப்போம் நம்ம நம்ம தேர்தல் அறிக்கையில் இருக்குங்களா ஐயா நம்முடைய தேர்தல் அறிக்கையில் இல்லை சொல்லாமல் பெட்ரோல் டீசலை இரண்டு முறை குறைத்து அதுவும் ஒரு முறை பெட்ரோலை பத்து ரூபாயும் டீசலை ஏழு ரூபாயும் ஒரு முறை குறைத்து இருக்கட்டும் சொல்லாமல் செஞ்சிருக்கும் திமுக தேர்தல் அறிக்கையில் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் ஐந்து ரூபாயும் டீசல் நான்கு ரூபாயும் குறைப்போம் நாங்க இல்ல நாம சொன்னாங்க நாம் ஆட்சிக்கு வந்தால் ஒரு ஒரு கேஸ் சிலிண்டருக்கு மானியம் கொடுப்போம்னு சொல்லாமல் நாம் செய்திருக்கின்றோம் மோடி சிலிண்டராக இருந்தால் முந்நூறு ரூபா சாதாரண சிலிண்டராக இருந்தால் இருநூறு ரூபா மானியம் வந்து கொண்டிருக்கிறோம் ஆனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நூறு ரூபாய் மானியம் கொடுப்போம் என்று திமுக தேர்தல் அறிக்கை கொடுத்துவிட்டு விட்டு முப்பத்தி மூன்று மாத காலமாக செய்யாமல் இருக்காங்க திமுக தேர்தல் அறிக்கை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு டன் கரும்பு குறைந்தபட்ச ஆதரவு விலை நான்காயிரமாக உயர்த்துவோம் செய்யவில்லை நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா திமுக தேர்தல் அடிச்ச அப்படியே பாருங்க எல்லா மகளிருக்கும் உரிமை தொகையாக ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் இன்னைக்கு வெறும் முப்பத்தி மூன்று சதவீத மகளிருக்கு மட்டும்தான் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வருது அறுபத்தி ஏழு சதவீதத்திற்கு இல்ல நாங்க ஆட்சிக்கு வந்தா காலேஜுக்கு போல பசங்க ஹையர் செகண்டரி பசங்க பொண்ணுகளுக்கு குழந்தைகளுக்கு டேப் டேபுங்க ஐயா லேப்டாப் மாதிரி டேப் பத்து ஜிபி இன்டர்நெட் மாசம் கொடுக்க போறோம்னு ஆனா கொடுத்த லேப்டாப்பையும் புடுங்கிட்டாங்க இந்த அரசு ஆட்சிக்கு வந்தா நகை கடன் தள்ளுபடி இல்லை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கல்வி கடன் தள்ளுபடி இல்லை எதுவுமே இல்லை அப்ப முதலமைச்சர் மேடையில் நின்று கொண்டு எந்த மைக்கில் ஆள் இல்லாத எந்த கடையில் டீ ஆத்திட்டு இருக்காரு தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்தல் வாக்குறுதி ஐநூத்தி பதினோரு வாக்குறுதி நிறைவேற்றி விட்டோம் ஆள் இல்லாத எந்த டீக்கடையில் டீ ஆத்துறாங்க ஐயா இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் கிளம்பி வந்திருக்கார் தாய்மார்களே தைரியமா இருங்க இன்னும் கொஞ்சம் பேருக்கு ஆயிரம் ரூபா வராம இருக்கு நான் எலெக்ஷன் முடிச்சோன்னே கொடுத்துட்றோம் டைமர் கேட்குறாங்க அப்படிங்களாங்க ஐயா அதாவது மனு கிரி ஒன்றும் கலப்படாதீங்க நம்ம திமுக காரன் கையில மனு கொடுத்துருங்க எலெக்ஷன் முடிச்சோன்னே ஆயிரம் ரூபாய் கொடுத்துருங்க திமுக ரிசர்வ் பேங்க் கவர்னரா அவங்க வீட்டில் நோட் அடிக்கிற மிஷின் வச்சிருக்கானா ஆயிரம் அடிச்சு அடிச்சுக்கோ உங்க வீட்டு வாசலை ஒட்டி வைக்கிறதுக்கு இப்படியே பொய்யை பேசி பொய்யை பேசி எழுபது ஆண்டு காலமாக தமிழகத்தினுடைய அரசியல் நடந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரி என்னுடைய அன்பான வேண்டுகோள் இதை எல்லாம் முறியடிப்போம் பொய் பித்தலாட்டம் ஜாதி அரசியல் பண அரசியல் குடும்ப அரசியல் ஏமாற்ற அரசியல் இந்த அனைத்துக்கும் முத்துராமலிங்க தேவரையுடைய உருவிலே இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்து நானூறு எம்பிக்களை தாண்டி பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையிலே முறையாக ஆட்சி கட்டளை அமர வைக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு என்று சொல்லி இந்த அற்புதமான பொதுக்கூட்டத்தை கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சியினுடைய எல்லா சொந்தங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை வாழ்த்துக்களை சொல்லுகின்றேன் காரணம் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி நடத்துறது சாதாரண வேலை இல்லைங்கய்யா ரொம்ப கஷ்டமான வேலை ஒரு அரசியல் கட்சி நடத்துறது திருமாரணம் பாருங்க எப்படி உட்காந்துருக்காங்கன்னு அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கார் அந்த மாநாட்டுக்காக அவ்வளோ உழைத்திருக்கின்றார் சாதாரண வேலை ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக என்னால் முழுமையாக உணர்ந்து கொள்ளணும் அவர் நினைச்சிருக்கலாம் நாம் எதுக்கு ஒரு கட்சி நடத்தணும் ஏதாச்சும் ஒரு கட்சியில் சேர்ந்திருக்கலாம் இன்னால் நாம் ஒரு எம்எல்ஏ ஆயிருக்கலாம் இன்னார் ஒரு எம்பி ஆயிருக்கலாம் இப்போ அவர் நினச்சிருக்கலாம் அதை தாண்டி விடாப்பிடியாக ஒரு அரசியல் கட்சியை நடத்தி தீர்வேன் அரசியல் கட்சி நடத்துறதெல்லாம் அவ்வளவு கட்சிகளுக்கு மத்தியில் அண்ணன் திருமான் போன்றவர்கள் மேடையில் எல்லா தலைவர்களும் ஒரு அரசியல் கட்சி நடத்தினா அவங்களை நசுக்கிடுவாங்க ஒரு யானை நடந்து வந்து ஒரு கட்டெரும்பை நசுக்குவது போல சிறிய கட்சிகள் ஆனால் மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் கட்சி நடத்துகின்றார்கள் காரணம் அவர்களுடைய தன்மானத்தையோ அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய சமுதாயத்தினுடைய தன்மானத்தையோ விட்டுக் கொடுப்பதற்கு அவர்கள் தயாராக இல்லை அதனால் எல்லா தலைவர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்கலை வணக்கங்களை தெரிவித்து குறிப்பாக அண்ணன் திருமாறன் அவர்களுக்கு எவ்வளவு பிரம்மாண்டமான சிறப்பான ஒரு அற்புதமான தேர்தலுக்கு முன்பு தேர்தல் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஐயா சண்டைக்கு முன்னாடி சண்டைக்கு முன்னாடி சங்கு ஊதி தான் சண்டை ஆரம்பிக்குதுன்னு சொல்லுவாங்க அதுபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழக தேர்தலுக்கு வார்த்தை சண்டை ஆரம்பித்து விட்டது தயாராக இருக்கின்றோம் எங்களுடைய சேனை என்று மிக அற்புதமாக மிக அற்புதமாக ஒரு மிகப்பெரிய குரலோடு இந்த மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது திருமாவன் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து நம்முடைய அன்பண்ணுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் ஐயப்பன் இங்கே வந்திருக்கின்றார்கள் அவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கி புகழ் அண்ணன் தமிழகத்தினுடைய தியூபால் பெண்கள் அணியினர் தேசிய அளவிலே பெற்ற கோப்பையை மரியாதைக்குரிய தமிழக பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களிடம் கொடுத்து ஆசி பெறுவார்கள்